வணக்கம், இருக்கிறீங்களா? நான் நல்ல சுகமாக இருக்கிறேன். என்னென்னு சொன்னால், இன்றைக்கு நாங்கள் பார்க்க இருக்கின்ற செய்தி என்னவென்று சொன்னால், நீங்கள் எல்லாரும் அறிந்த ஒரு விடயம், அதாவது இலங்கை என்று இல்லாமல் உலகத்திலேயே மிகவும் பேசு பொருளாக நடந்த ஒரு சம்பவம். அதாவது நூற்றி பத்து ஜோடிகளுக்கு ஒரே நேரத்தில் திருமணம் நடைபெற்றது. அந்த நிகழ்வை தான் நாங்கள் இப்போ பார்க்க இருக்கின்றோம். உண்மையிலேயே ஒரு நல்ல விடயம். வெளிநாட்டை சேர்ந்த ஒருவர், அதாவது சிங்கப்பூரை சேர்ந்த ஒருவர் தன்னுடைய இந்த நற்செயலை ஒன்றை செய்துள்ளார். யாழ்ப்பாணத்திலே மிகவும் பிரசித்தி பெற்ற தொண்டைமனாறு செல்வச்சந்நிதி முருகன் கோவிலிலே இந்த திருமண நிகழ்வு நடைபெற்றது. வறுமை கோட்டு கோட்டுக்குட்பட்ட நூற்றி பத்து ஜோடிகளுக்கு இந்த திருமணம் நடைபெற்றது. அந்த காணொலியை தான் நாங்கள் இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். அந்த காணொலி பற்றிய முழு விடயங்களையும், அந்த திருமண நிகழ்வுகள் எப்படி நடைபெற்றது, அதனுடைய முழு நிகழ்வு விவரங்களையும் நான் உங்களுடன் சொல்ல பகிர இருக்கின்றேன். ஆகவே என்னுடைய சேனலுக்கு தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வாரீங்கன்னு சொன்னால் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காமல் லைக் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுங்க. உங்களுடைய மனதில் தேவைகள் ஏதாவது கருத்துக்கள் எனக்கு சொல்லணும்னு சொன்னால் நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்லுவேன். வாங்க, இந்த நிகழ்வு பற்றிய முழு விடயத்தையும் நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். ஆ நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறது வந்து செல்வ சந்நிதி ஆலயத்தின் உள்ளே நடக்கின்ற நிகழ்வு. செல்வ சந்நிதி முருகன் ஆலயம் வந்து கொடியேற்றப்பட்டு தற்பொழுது திருவிழா நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அங்கு பக்தர்கள் தங்களுடைய காவடி நேர்த்திகளையும் முருகப்பெருமானுடைய உள்வீதி சுத்துகின்ற காட்சிகளையும், மற்றது தங்களுடைய நேர்த்திகள், அந்த பிரதட்சணம், மற்றது சிறுவர்களுடைய நேர்த்திகள்னு சொல்லி காவடிகள் என்று சொல்லி பல நிகழ்வுகள் செல்வ சன்னதியிலே ஒவ்வொரு தினமும் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஆகவே நான் அங்கு சென்ற பொழுது கண்ட காட்சிகளை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். சிறுவர்களுடைய காவடிகள், மற்றது பிறந்த குழந்தைகளுடைய காவடிகள், உடுக்கடிப்பவர்கள், மேளம் அடிப்பவர்களுடைய அந்த உற்சாகமான இசை, மற்றது பாரம்பரிய தோல் பொருட்களுடைய இசை வந்து மிகவும் அந்த இடத்திலே ஒரு உணர்ச்சி பொங்குகின்ற ஒரு நிகழ்வாக அந்த ஆலயத்திலே தினமும் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. சிறுவர்கள் தங்களுடைய காவடிகளை எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள், நேர்த்திகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே பலதரப்பட்ட நிகழ்வுகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. குறிப்பாக வயோதிபர்கள் இந்த ஆலயத்திலே நிறைய இருக்கிறார்கள். அவர்கள் தங்களுடைய ஆன்ம இளைப்பாற்றிக்காக, தங்களுடைய ஆன்மாவின் சந்தோஷத்திற்காக முருகனுடன் அமைதியாக சிலது நிகழ்வுகளை மேற்கொண்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே இந்த நிகழ்வுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற நேரத்திலே தான் அந்த நாங்கள் பார்க்க இருக்கின்ற நிகழ்வும் நடைபெற்றது. அதாவது செல்வ சன்னதி முருகன், தொண்டைமனாறு செல்வ சன்னதி முருகன் ஆலயத்திலே நூற்றி பத்து ஜோடிகளுக்குரிய தம்பதிகளுக்குரிய திருமணம் நடைபெற்றது. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து அவங்கள வந்து பிரதேச செயலக உறுப்பினர்கள் வந்து வரிசை என்றார்கள். அவர்களுக்குன்னு சொல்லி ஒவ்வொரு நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கிறது, ஒரு டோக்கன் நம்பர் மாதிரி. ஒரு பிரதேச சபையிலிருந்து பத்து பத்துக்கு மேற்பட்ட ஜோடிகள் தெரிவு செய்யப்பட்டார்கள். இதில் போறவரும் இவர் இவரும் அதில் ஒரு முக்கியமான நபர். இந்த திருமண நிகழ்வை நடத்துவதற்கு அந்த வயது அவரும் வந்து ஒரு முக்கியமான நபராக இருக்கின்ற அந்த குழுவிலே. அதுபோன்று பிரதேச செயலக உறுப்பினர்களால் அந்த ஒழுங்குபடுத்தல் நடைபெற்று அவர்கள் ஆலயத்திற்குள்ளே செல்வதற்காக தயாராகி கொண்டிருக்கிறார்கள். குடும்பஸ்தர்கள், சகோதரர்கள், உறவினர்கள் அனைவரும் வாழ்த்துவதற்காக வந்து நிற்கின்றார்கள். இந்த காட்சி தற்போது அவர்கள் ஆலயத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த பேச நம்பர்களாம் அதில் குத்தி இருக்கிறது. மணமகனுடைய பேர்ல குத்தி இருக்கின்றது. அவர்கள் வந்து வரிசையாக நூற்றி பத்து, ஆனால் நேற்று நூற்றி பதினோரு திருமணம் நடைபெற்றது. அவர்கள் தங்களுடைய நிலைகளை உணர்ந்து தங்களுடைய ஆயத்தங்களை மேற்கொண்டு ஆலயத்திற்குள்ளே செல்கின்றார்கள். அங்கு சென்ற பின்பு அவர்களுக்குரிய சில ஒழுங்குமுறைகள் மேற்கொள்ளப்படுகின்றது. அந்த ஒழுங்குமுறைகளுக்கு அமைவாக அவர்கள் தங்களுடைய திருமண வாழ்வை ஆரம்பிப்பதற்கு தயாராக இருக்கின்றார்கள். தற்பொழுது ஜோடிகள் வந்து தம்பதிகளாக உள்ளே சென்று கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய உறவினர்களும் அவர்களுடன் அருகில் சென்று கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நேற்று சரியான சனம் அங்கே. உங்களுக்கு பின்னுக்கு வர வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். சரியான கஷ்டப்பட்டு தான் அந்த வீடியோஸ் எல்லாம் எடுக்க வேண்டி இருந்துச்சு. அவ்வளவு பேர் இருந்தாங்க. பாருங்க, கோயிலுக்குள்ள அவ்வளோ பேர், நிறைய பேர் இருக்கிறாங்க. இவ்வளோ பேரும் வந்து திருமண ஜோடிகள், அவர்களுடைய உறவினர்கள் சரியாக சரியான இடம் நெரிசலாக போயிட்டது. கோயில்காரர் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க சமாளிக்க. கோயில் முழுவதும் தம்பதிகள், அவர்களுடைய உறவினர்கள் சொல்லி ஒரு விழா கோலம். தற்பொழுது நான்கு வரிசைகளில் வந்து பிரதேச செயலக உறுப்பினர்களாக அவர்கள் வரிசையாக நிற்க நிப்பாட்டப்படுகிறார்கள் என்று சொன்னால் நூற்றி பத்து பேரும் ஒரு லைன் நிற்கிறனா கஷ்டம். அப்போ அவர்கள் கொஞ்சம் ஆயத்தான வேண்டாம், அவர்களுக்குரிய சில சில நிகழ்வுகள் செய்ய வேண்டியதால் அவர்களை வரிசைப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். உண்மையிலே இந்த நிகழ்வை நட நட நடைபெறுகின்ற பொழுது மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. என்னன்னு சொன்னால், இதில் அனைவரும் வந்து பலர் வந்து இளம் ஜோடிகள், தங்களுடைய இளம் வயதிலேயே திருமணங்கள் செய்து செய்து கொண்டவர்கள். அவர்களுக்கு வந்து இந்த நிகழ்வு வந்து ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக இருந்திருக்கும். அவர்களுக்கு இந்த இதில் இருக்கிறவர் தான் வந்து இந்த நிகழ்வை ஒழுங்கு செய்தவர். இவர் இவருடைய ஒரு பிறப்பு வந்து யாழ்ப்பாணம், ஆனால் இவர் வசிக்கிறது சிங்கப்பூரில். இதில் பார்த்த தெரியும், அவர்களுடைய அந்த சார்ந்த குடும்பத்தினரும் அவர்களுடைய அந்த குழு ஏற்பாட்டாளர்களும் அதில் தெரிகின்றார்கள். அவர்கள் நான் மற்ற இன்னும் ஒரு கொஞ்சம் பின்னுக்கு போனால் நான் அவர்களை பலவாக காட்டுவேன். இந்த பாருங்கள், இவர் தான் இந்த நிகழ்வு நூற்றி பத்து ஜோடிகளுக்குரிய திருமண நிகழ்வை ஏற்படுத்தியவரும் அவருடைய சகோ மகள் காரி பின்னுக்கு நிற்கிறது. இப்படியாக அவர்கள் தங்களுடைய அந்த சந்தோஷமான நிகழ்வை மணமக்களுடன் அவர்கள் வந்து எல்லாம் கதைச்சு அவங்களோட கதைச்சு இந்த நிகழ்வு பற்றி அவர்களுக்குரிய ஏற்பாடு எல்லாம் சரியாக இருக்கின்றதான்னு சொல்லி எல்லாம் வந்து செக் பண்ணிட்டு இருக்கணும். அப்படி நடைபெற்று கொண்டிருக்கிற டைமில் தான் கோயில்காரர்லாம் வந்து ரோடை கட்டுப்படுத்துறதுக்கு சரியாக கஷ்டப்பட்டினோம். வீடியோ எடுக்கிறதுக்கு வந்து நிறைய பேர் வந்தாங்க. யூடியூபர்ஸ், நியூஸ் சேனல்ஸ்லேருந்துலாம் நிறைய பேர் வந்தாங்க. இருந்தாலும் அவர்கள் தங்களுடைய விடாமுயற்சியாலையும் ஒத்துழைப்பாலையும் ஒரு சாதகமான நிலையில் தங்களுடைய செயற்பாடை மேற்கொண்டு இந்த திருமண நிகழ்வை சிறப்பாக செய்து கொண்டு செய்து முடித்தார்கள். நூற்றி பத்து ஜோடிகளுக்கு கல்யாணம் திருமணம் சொல்வது பெரிய சாதாரண விடயம் இல்லை, மிகவும் ஒரு பெரிய விடயம். இப்பொழுது அவர்கள் அந்த திருமணம் வைபவம் நடைபெறுகின்றதுக்குரிய அந்த நிலையில வந்து நிற்கிற மூன்று லைன்ல விட்டாச்சு. எங்கள் எல்லாரையும் கைத்தை கட்டி தூணுக்கு மேலே விட்டாச்சு. நாங்கள் எல்லாம் அந்த தூணுக்கு வெளியில நிற்கிறோம். பிரதேச செயலக உறுப்பினர்களால் திருப்பவும் வந்து பரிசோதனை நடக்குது. என்னன்னு சொன்னால் ஒருத்தர் கூட மிஸ் பண்ணக்கூடாது, யாரும் வந்து அந்த ஏமாற்றத்துடன் போகக்கூடாது, அவர்களுக்குரியதெல்லாம் சரியாக கிடைத்திருக்கின்றதா என்று சொல்லி அவர்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அடியவர் ஒருவரும் அதில் அந்த பிரதட்சணம் செய்து கொண்டிருக்கின்றார். இவர் இதில் செல்கின்றவர்கள் வந்து அவர்களுடைய விருந்தினர்கள். அவர்களும் ஒரு பெரிய சமூக அபிவிருத்தி சமூக அமைப்புகள் செய்து கொண்டிருக்கின்றவர்கள். அதில் போனவரும் என்னுடைய ஃப்ரெண்ட் ஒரு ஆள் தான். இப்படி இருக்கைகளை நாங்கள் இந்த நிகழ்வை பற்றி மேலும் அறிந்து அறிவது என்னவென்று சொன்னால், அவர்களுக்குரிய தங்க தாலி, அதாவது மஞ்சள் கயிற்றுல தாலி மட்டும் தங்கத்தில் செய்யப்பட்டது. அதைத் தொடர்ந்து அவர்களுக்குரிய அந்த உடை, மணமக்களுக்குரிய உடைகளும் வழங்கப்பட்டது. இப்பொழுது ஐயர் அவர்களால் தாலிகள் ஆசீர்வதித்து மணமக்களுடைய கையில் வழங்கப்படுகிறது. இவர் தான் அந்த விருந்து, அந்த நிகழ்வு ஏற்பாட்டாளருடைய மகள். அவவும் அந்த நிகழ்வை கல தாயும் மகளும் தான் கலந்து கொண்டிருக்கிறான். தாய் மகள் மகன் எல்லாம் கலந்து கொண்டிருக்கிறான். இவர் தான் அந்த நிகழ்வை ஏற்பாடு செய்தவர். அந்த வெள்ளை ஷர்ட்டோடு நிற்கிறவர். மணமக்கள் தாலி கட்டுவதற்காக கைகளை தாலிகளை எடுத்து வச்சுக்கொண்டு தயாராக இருக்கிறோம். பலதரப்பட்ட மகிழ்ச்சி தங்களுடைய மனசுல நீண்ட நாட்களாக தங்களுடைய மனதில் இருந்த ஆசைகள் நிறைவேற போகின்றது. இப்போ தாலி கட்ட போயினோம். தாலி கட்ட போகுது. நூற்றி பதினெட்டு ஜோடிகளுக்குரிய திருமணம் தாலி கட்டும் நிகழ்வு நீங்க பார்த்து கொண்டிருக்கீங்க. சிறப்பாக இருக்குது. உண்மையில் அந்த இடத்துல இருக்கும்போது ஒரு மகிழ்ச்சியாக இருந்தது. இவ்வளவு பேருக்கும் திருமணம் இந்தியாவில் சில இடங்கள்ல பார்த்திருப்போம், படங்கள்ல எல்லாம் பார்த்திருப்போம். ஆஹ் ஒரே டைம்ல அந்த கோடீஸ்வரர் எல்லாம் இவ்வளவு பேருக்கு தாலி கட்ட வைக்கிறது, தங்களோட சொத்துக்களை பிரிச்சு கொடுக்குறது அப்படி. ஆனால் முதல் முதலில் இப்படி ஒரு நிகழ்வு நடந்து இருக்கின்றது. நூற்றி பத்து ஜோடிக்கும் திருமணம் செய்தது. அது ஒரு திரைப்படத்தை தாண்டி, திரையுலகை தாண்டி ஒரு நிகழ்வு, நிகழ்கால சாதனையாகவும் நிகழ்கால சம்பவமாகவும் இருக்கின்றது. தற்பொழுது அவர்கள் அமர்ந்திருக்கின்றார்கள். என்று சொன்ன அடுத்த கட்டம் மாலை மாற்றுறது. இப்பொழுது கோயில் ஐயர்கள் மற்றது கோயில் நிர்வாகத்தினரால் மாலைகள் மணமக்களுக்கு வழங்கப்பட்டு கொண்டிருந்தது. மாலை மாற்றிட்டா பிறகு அவர்களுக்குரிய சில கொடுப்பனவுகள் மற்றும் வழங்கப்பட்டு மதிய உணவும் வழங்கப்படும். அதிலே ஒரு ஜோடி மிகவும் அன்பாக தன்னுடைய மனைவியை பாசமாக பார்த்து கொண்டிருக்கின்றார். அதில் அஹ், இவர் வேற்று நாட்டவர்களும் வந்திருந்தவர்கள், வேறு மொழி பேசக்கூடிய சகோதரர்களும் வந்தவர்கள். இவர்தான் அந்த நிகழ்வை ஒழுங்கு பொழுது மாலை மாற்றுகின்ற நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அஹ், திருமணமாகி தாலி கட்டிய பின்பு மாலை மாற்றியாச்சு. ஆஹ், இனி அவர்கள் தங்களுடைய ஆம், வாழ்க்கையை சந்தோஷமாக தொடங்குவார்கள். அதில் எந்தவித மாற்றமும் இல்லை. இப்ப நாங்கள் செய்ய வேண்டும். அஹ், தங்களுடைய அஹ், பணத்தினை வீண் விரயமாக்கும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆலயங்களிலே தேவையில்லாத அஹ், வேலைகள், மற்றது அலங்காரங்கள் அஹ், என்று சொல்லி பல நிறைய நிகழ்வுகள்.